ஓம் சாந்தி. 24.10.2020 சாகார முரளி. இன்று பாபா கூறுகிறார், இனிமையான குழந்தைகளே, நீங்கள் உண்மையிலும் உண்மையான விட்டில் பூச்சிகள். இப்போது ஒளியில் அர்ப்பணமாகிறீர்கள். இப்படி அர்ப்பணமாகுவதின் நினைவு சின்னமே இந்த தீபாவளியாகும். கேள்வி: பாபா தன்னுடைய குழந்தைகளுக்கு என்ன செய்தியை கூறியிருக்கிறார்? பதில்: ஆத்மாக்களாகிய நீங்கள் நிர்வாண தாமத்திலிருந்து எப்படி வந்தீர்கள் மற்றும் நான் எப்படி வருகிறேன், நான் யார், என்ன செய்கிறேன், எப்படி ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கிறேன், எப்படி குழந்தைகளாகிய உங்களை ராவணன் மீது வெற்றி அடைய வைக்கிறேன் என்பதை பாபா கூறியிருக்கிறார். இந்த அனைத்தையும் குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது தெரிந்திருக்கிறீர்கள். உங்களுடைய ஜோதி இப்பொழுது எரிந்து கொண்டிருக்கிறது. முரளியின் பாடல் தாயும் நீயே தந்தையும் நீயே. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகள் பாடலை கேட்டீர்கள். ஆத்மாக்கள் இந்த ஸ்தூல கர்மேந்திரியங்கள் மூலம் பாடலை கேட்டீர்கள். பாடலில் முதல் வரி சரியாக இருந்தது, பிறகு பக்தியின் வார்த்தைகள் இருந்தது என்று பாபா கூறுகிறார். அதாவது தாயும் நீயே தந்தையும் நீயே, அந்த பாட்டில் என்ன வரும் வார்த்தைகள் அப்படின்னா, மலர முடியாத மலர்களாக இருந்தோம், உங்களுடைய கால் அடியில் தூசியாக இருந்தோம் அப்படின்ற அந்த வரிகள் எல்லாம் வருது. அதற்கு பாபா சொல்றார், குழந்தைகள் கால்களின் தூசியாக இருக்க முடியாது, ஆகையால் இந்த வார்த்தைகள் தவறாகும். தந்தை குழந்தைகளுக்கு சரியான வார்த்தைகளை புரிய வைக்கிறார். குழந்தைகள் எங்கிருந்து வந்தீர்களோ தந்தையும் அங்கிருந்துதான் வருகிறார். அது நிர்வாண தாமமாகும். அனைவரும் வருவது பற்றிய செய்தியை குழந்தைகளுக்கு கூறியிருக்கிறேன். நான் எப்படி வருவேன், வந்து என்ன செய்கிறேன் என்பதையும் கூறியிருக்கிறார். ராமராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வதற்கு ராவணன் மீது வெற்றி அடைய வைக்கிறேன். ராமராஜ்யம் மற்றும் ராவண ராஜ்யம் இந்த பூமியில்தான் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது என்பதை குழந்தைகள் புரிந்திருக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் உலகத்திற்கு எஜமானர்கள் ஆகிறீர்கள். பூமி, ஆகாயம், சூரியன் முதலான அனைத்தும் உங்கள் கைகளில் வந்துவிடுகிறது.
ராவண ராஜ்யம் முழு உலகத்தின் மீது நடக்கிறது, ராமராஜ்யமும் முழு உலகத்தின் மீது நடக்கிறது என்று நீங்கள் சொல்கிறீர்கள். ராவண ராஜ்யத்தில் மக்கள் எவ்வளவு கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். ராம ராஜ்யத்தில் குறைவாகவே இருப்பார்கள். பிறகு மெதுமெதுவாக வளர்ச்சி அடையும். இப்பொழுது தசரா கொண்டாடுகிறார்கள், ராவணனை எரிக்கிறார்கள். இது எல்லைக்குட்பட்ட எரித்தல் ஆகும். உங்களுடையது எல்லைக்கப்பாற்பட்டது. ராவணனையும் கூட பாரதவாசிகள் தான் எரிக்கிறார்கள். வெளிநாடுகளில் கூட எங்கெங்கே பாரதவாசிகள் அதிகமாக இருக்கிறார்களோ அங்கெல்லாம் எரிப்பார்கள். ராவணன் இலங்கையில் ராஜ்யம் செய்து கொண்டிருந்தான். சீதையை இலங்கைக்கு கடத்தி சென்றான் என்று எரிக்கிறார்கள். ஆகையால் இது எல்லைக்கு உட்பட்ட விஷயமாகிறது. இப்பொழுது பாபா சொல்கிறார், முழு உலகத்திலும் ராவணனுடைய ராஜ்யம் நடந்து கொண்டிருக்கிறது என்று. ராமராஜ்யம் இப்பொழுது இல்லை. ராமராஜ்யம் என்றால் ஈஸ்வரனால் ஸ்தாபிக்கப்பட்ட ராஜ்யம். சத்தியுகத்திற்கு ராமராஜ்யம் என்று சொல்லப்படுகிறது. பாரதவாசிகள் தசராவிற்கு பிறகு தீபாவளி கொண்டாடுகிறார்கள். தீபாவளியை ஏன் கொண்டாடுகிறார்கள்? ஏனென்றால் தேவதைகளின் முடிசூட்டு விழா நடக்கிறது. முடிசூட்டு விழா நடக்கும் நேரத்தில் நிறைய தீபங்கள் ஏற்றி வைக்கிறார்கள். ஒன்று முடிசூட்டு விழா, மற்றொன்று ஒவ்வொரு வீட்டிலும் தீபாவளி. அதாவது சத்தியுகத்தில் ஷரீரம் என்ற ஒவ்வொரு வீட்டிலும் ஆத்ம ஜோதி பிரகாசித்து கொண்டிருக்கும். இப்பொழுது அனைத்து ஆத்மாக்களின் ஜோதியும் அணைந்திருக்கிறது. இரும்பு யுகம் என்றாலே இருள்தான். இருள் என்றால் பக்தி மார்க்கம். பக்தி செய்ய செய்ய ஜோதி குறைந்து விடுகிறது. மற்றபடி இங்கு கொண்டாடும் தீபாவளி எல்லாம் ஆர்டிஃபிஷியல் ஆனது. தீபாவளி அன்று லக்ஷ்மியை அழைக்கிறார்கள், பூஜை செய்கிறார்கள். இது பக்தி மார்க்கத்தின் பண்டிகையாகும். மனிதர்கள் நம்முடைய ஜோதி பெரிய ஜோதியுடன் கலந்துவிடும் என்று நினைக்கிறார்கள். எப்படி விட்டில் பூச்சிகள் ஜோதியை சுற்றி வந்து அதில் பலியாகி விடுகிறதோ, அதுபோல் ஆத்மாக்களாகிய நாமும் பெரிய ஜோதியில் கலந்து விடுவோம் என்று நினைக்கிறார்கள். நீங்கள் வந்து இப்பொழுது ஒரு நாயகனுக்கு அர்ப்பணமாகியிருக்கிறீர்கள். மற்றபடி எரிந்து விடுவதற்கான எந்த விஷயமும் இல்லை. இங்கு பாபா ஒருவர்தான் நாயகன், மற்றவர்கள் அனைவரும் நாயகிகள். நாயகிகள் அந்த நாயகனை பக்தி மார்க்கத்திலும் நினைவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். மணவாளனே, நீங்கள் வந்தீர்கள் என்றால் நாங்கள் உங்களுக்கு பலியாகி விடுவோம் என்று நினைக்கிறார்கள். எங்களுடைய துக்கத்தை தூர விலக்குங்கள் என்று அனைவரும் அழைக்கிறார்கள். உங்களுடைய இந்த நாயகன் சதா தூய்மையாக இருக்கக்கூடியவர், ஒருபோதும் கருப்பாக மாட்டார்.
பயணியாகிய தந்தை வந்து அனைவரையும் வெள்ளையாக ஆக்குகிறார். நீங்களும் பயணிகள் அல்லவா? தூர தேசத்திலிருந்து வந்து இங்கு நடிப்பை நடிக்கிறீர்கள். நீங்களும் இந்த விஷயங்களை எல்லாம் வரிசை கிரமமாக முயற்சியின் அனுசாரம் புரிந்து கொள்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் திரிகாலதர்ஷியாக மாறியிருக்கிறீர்கள். அதாவது 3 காலங்களையும் தெரிந்திருக்கிறீர்கள். ஆகையால் நீங்கள் 3 காலங்களையும் உணர்ந்த பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள். உலகத்தில் எப்படி அவர்களுக்கு ஜெகத் குரு என்ற டைட்டில் கிடைக்கிறதோ அதுபோல் உங்களுக்கும் சுயதர்சன சக்கரதாரி என்ற டைட்டில் கிடைக்கிறது. பிராமணர்களாகிய நீங்கள் மட்டும் சுயதர்சன சக்கரதாரிகளா அல்லது சிவ்பாபாவும் சுயதர்சன சக்கரதாரியா? சிவ்பாபாவும் சுயதர்சன சக்கரதாரிதான். ஏனென்றால் ஆத்மா ஷரீரத்துடன் சுயதர்சன சக்கரதாரி ஆகிறது. தந்தையும் இவருக்குள் வந்து புரிய வைக்கிறார். அதாவது சிவ்பாபா இந்த 4 யுகங்களில் நடிக்க வரலைன்னாலும் அந்த 4 யுகங்களுடைய ஞானம் அவருக்கு இருக்கிறது. அவர் அனைவரையும் விட உயர்ந்ததிலையும் உயர்ந்த சுப்ரீம் ஆத்மா. பிராமண தர்மத்தின் ஆத்மாக்களை தவிர வேறு யாரும் சுயதர்சன சக்கரதாரிகளாக ஆக முடியாது. இப்பொழுது பாபா மூலம் நீங்கள் எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்களை தெரிந்திருக்கிறீர்கள். நீங்கள்தான் இந்த விஷயங்களையெல்லாம் கேட்டு மகிழ்ச்சி அடைகிறீர்கள். வெளியில் இருப்பவர்கள் கேட்டால் ஆஹா, இது எவ்வளவு உயர்ந்த ஞானம் என்று ஆச்சரியப்படுவார்கள். அப்படியென்றால் நீங்களும் சுயதர்சன சக்கரதாரி ஆகுங்கள், பிறகு சக்கரவர்த்தி ராஜா உலகத்திற்கே எஜமானர்கள் ஆகிவிடுவீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லுங்கள். ஆனால் இங்கிருந்து வெளியில் சென்றால் அவ்வளவுதான், எல்லாம் மறந்து விடுகிறார்கள். மாயை அந்த அளவிற்கு பலசாலியாக இருக்கிறது. இங்கித்த விஷயத்தை இங்கேயே விட்டு விடுகிறார்கள். எப்படி கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தை வாக்குறுதி கொடுத்துவிட்டு வெளியில் வருகிறது, வெளியில் வந்த பிறகு அங்கித்த விஷயங்களை அங்கேயே விட்டு விடுகிறது. அது போலதான், அதாவது குழந்தை கர்ப்பத்தில் இருக்கும் போது பகவானிடம் ப்ராமிஸ் பண்ணதான், பகவானே எப்படியாவது என்னை விடுவிச்சிடுங்க இந்த கர்ப்ப ஜெயிலிலிருந்து, நான் ஒரு பாவமும் செய்ய மாட்டேன், விகாரத்தில் ஈடுபட மாட்டேன் அப்படிலாம் வாக்குறுதி கொடுத்துட்டு வெளியே வரும். வெளியே வந்த உடனே அந்த கர்ப்பத்தில் என்ன ப்ராமிஸ் பண்ணதோ அது அங்கேயே இருந்துடுது. மறுபடியும் இங்கே வளர வளர எல்லாத்தையும் மறந்துட்டு பாவங்கள் செய்ய ஆரம்பிக்குது. அதுபோல் எக்ஸிபிஷன்ஸில் புரிய வைக்கும் போது ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குன்னு கேட்பாங்க. நானும் இது போல் முயற்சி செய்கிறேன், அப்படி செய்கிறேன், இப்படி செய்கிறேன்னு எல்லாம் சொல்லுவாங்க. பிறகு வெளியில் சென்றதும் இங்கே கேட்ட விஷயங்கள் இங்கேயே இருந்துவிடும். இருந்தாலும் கேட்ட விஷயங்களுடைய பிரபாவம் கொஞ்சமாவது இருக்கும். அவர்கள் மீண்டும் வரவே மாட்டார்கள் என்றும் சொல்லிட முடியாது.
இப்பொழுது இது ரௌரவ நரகம். கருட புராணத்தில் பாவங்கள் செய்தால் இப்படியெல்லாம் தண்டனை அடைவார்கள் என்று பயங்கரமான விஷயங்களை எழுதியிருக்கிறார்கள். கொஞ்சமாவது பயம் இருக்கட்டும் என்று அதை மனிதர்களுக்கு எடுத்து சொல்கிறார்கள். இந்த கருட புராணத்தில்தான் மனிதர்கள் பாவம் செய்தால் பாம்பாக தேலாக ஜென்மம் எடுப்பார்கள் என்றெல்லாம் இருக்கிறது. நான் உங்களை விஷம் நிறைந்த நதியிலிருந்து மீட்டு பாற்கடலுக்கு அனுப்பி வைக்கிறேன் என்று பாபா கூறுகிறார். உண்மையில் நீங்கள் சாந்திதாம நிவாசிகளாக இருந்தீர்கள். பிறகு சுகதாமத்திற்கு நடிப்பை நடிப்பதற்காக வந்தீர்கள். இப்பொழுது மீண்டும் நாம் சாந்தி தாமத்திற்கும் சுகதாமத்திற்கும் செல்வோம். சிவ் பாபாவின் ஜென்மம் பாரதத்தில்தான் நடக்கிறது. ஆகையால் சிவஜெயந்தியையும் பாரதத்தில்தான் கொண்டாடுகிறார்கள். ஆனால் முழுமையான அறிமுகம் இல்லாத காரணத்தினால் ஹாலிடேயும் கொடுப்பதில்லை. அனைவருக்கும் சத்கதி வழங்கக்கூடியவர் வந்து அலௌகீக காரியம் செய்யக்கூடிய அவருடைய ஜென்ம பூமியில் அவருடைய பிறந்த நாளையும் தீர்த்த யாத்திரையும் மிகவும் அதிக அளவில் கொண்டாட வேண்டும். மிகவும் விமர்சனையாக கொண்டாட வேண்டும். தந்தைதான் அனைவரையும் லிபரேட் செய்கிறார், அனைவரையும் துக்கத்திலிருந்து விடுவிக்கிறார். மற்ற தர்ம ஸ்தாபகர்கள் யாரையும் துக்கத்திலிருந்து விடுவிப்பதில்லை. அவர்கள் வருகிறார்கள். பிறகு அவர்களுக்கு பின்னால் வரிசை கிரமமாக அந்தந்த தர்மத்தை சார்ந்த ஆத்மாக்கள் நடிப்பதற்காக வருவார்கள். நடிப்பை நடித்து நடித்து தமோ பிரதானம் ஆகிவிடுகிறார்கள். பிறகு தந்தை வந்து சதோ பிரதானமாக ஆக்குகிறார். பாபாவை வேர்ல்ட் ஆல்மைட்டி அத்தாரிட்டி, அதாவது சர்வ சக்திவான் என்று சொல்லப்படுகிறது. அனைத்து வேத சாஸ்திரங்களின் சாராம்சத்தை சொல்கிறார். ஆகையால் குழந்தைகளுக்கும் சேவையின் ஊக்கம் எவ்வளவு இருக்க வேண்டும்? வாயிலிருந்து ஞான ரத்னங்களை தவிர வேற எதுவும் வெளிப்படக்கூடாது. இந்த ஞானத்தின் மூலம் முழு உலகமும் செழிப்பாகி விடுகிறது என்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். அனைத்தும் புதியதாக மாறிவிடும். அங்கு துன்பத்தினுடைய பேரே இருக்காது. பஞ்ச தத்துவங்களும் உங்களுடைய சேவையில் ஆஜராகி இருக்கும். இப்பொழுது பஞ்ச தத்துவங்களும் டிஸ்சர்வீஸ் செய்கிறது. ஏனென்றால் மனிதர்கள் தகுதியற்றவர்களாக இருக்கிறார்கள். தந்தை இப்பொழுது தகுதியுடையவர்களாக ஆக்குகிறார். கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான சாராம்சம் முதல் பாயிண்ட், ரூப் பசந்தாகி வாயிலிருந்து சதா ஞான ரத்னங்களையே வெளிப்படுத்த வேண்டும். சேவையின் ஊக்கத்தில் இருக்க வேண்டும். நினைவில் இருக்க வேண்டும் மற்றும் அனைவருக்கும் தந்தையின் நினைவை ஏற்படுத்த வேண்டும். இந்த தெய்வீகமான அலௌகீக காரியத்தை செய்ய வேண்டும்.
ரெண்டாவது பாயிண்ட், உண்மையிலும் உண்மையான நாயகியாகி ஒரு நாயகன் மீது அர்ப்பணம் ஆக வேண்டும், அதாவது பலியாக வேண்டும். இதுதான் உண்மையான தீபாவளி. வரதானம், இல்லற காரியம் மற்றும் ஈஸ்வரிய காரியம் இந்த இரண்டின் சமநிலை மூலம் சதா லேசானவராகவும் வெற்றி அடைபவராகவும் ஆகுங்கள். அனைத்து குழந்தைகளுக்கும் ஷரீர நிர்வாகம் மற்றும் ஆத்ம நிர்வாகத்தின் இரட்டை சேவை கிடைத்திருக்கிறது. இரண்டு சேவைகளிலும் சமயத்தின் மீதும் சக்திகளின் மீதும் சமமான கவனம் தேவை. அதாவது ஆத்ம நிர்வாகம், ஷரீர நிர்வாகம் இரண்டுத்திற்குமே நேரம் பேலன்ஸ்டாக யூஸ் பண்ணணும். அதிகமாக ஆத்ம நிர்வாகத்துக்கு நேரத்தை கொடுத்தாலும் பிரச்சனை வரும், அதிகமாக சரீர நிர்வாகத்திற்கு கொடுத்தாலும் பிரச்சனை வரும். இரண்டுத்திற்குமே சமமாக இருக்கணும், பேலன்ஸ் இருக்கணும் அப்படின்னு பாபா புரிய வைக்கிறார். அதே நேரத்தில் நம்முடைய சக்திகளை கூட அந்த பேலன்ஸாக நம்ம பயன்படுத்தணும். ரெண்டுத்திற்குமே, ஆத்ம நிர்வாகத்திற்கும் சரி சரீர நிர்வாகத்துக்கும் சரி சமமாக பயன்படுத்தணும். அந்த கவனம் தேவை. ஸ்ரீமத் என்ற முள் சரியாக இருந்தது என்றால் இரண்டு பக்கமும் சமமாக இருக்கும். ஆனால் இல்லறம் என்ற வார்த்தையை கூறிய உடனே குடும்பஸ்தர்கள் ஆகிவிடுவீர்கள். பிறகு சாக்குப்போக்கின் விளையாட்டு ஆரம்பம் ஆகிவிடுகிறது. ஆகையால் நீங்கள் குடும்பஸ்தர் அல்ல, ட்ரஸ்டி ஆவீர்கள். இந்த நினைவில் இல்லற காரியம் மற்றும் ஈஸ்வரிய காரியம் ஆகிய இரண்டிலும் சமநிலை வையுங்கள். அப்போது லேசானவராகவும் வெற்றி அடைபவராகவும் இருப்பீர்கள். ஸ்லோகன்: ஃபர்ஸ்ட் டிவிஷனில் வருவதற்கு கர்மேந்திரியங்களை வென்றவராக, மாயையை வென்றவராக ஆகுங்கள். ஓம் சாந்தி. இன்றைய முயற்சிக்கான பாயிண்ட், என்னுடைய வாழ்க்கையின் ஆதாரம் பரமாத்மா. அதாவது பரமாத்மாவுடைய ஆதாரத்தில் வாழும் ஆத்மா. இதுவரையில் நம்ம மனிதர்களுடைய ஆதாரத்திலேயே வாழ்ந்துட்டு வந்தோம் கலியுக கடைசி வரைக்கும். மனிதர்கள் சுயநலம் இருக்கக்கூடியவர்கள், பச்சோந்தி போல மாறிட்டே இருப்பாங்க. அவங்களாம் ஒரே மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. இன்னைக்கு நண்பர்களாக இருக்கலாம், நாளைக்கு எதிரிகளாக மாறலாம். இன்னைக்கு அன்பானவர்களாக இருக்கலாம், நாளைக்கு வெறுப்பை காட்டலாம். இன்னைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம், நாளைக்கு டைவர்ஸ் கொடுக்கலாம். ஆகையால் வாழ்க்கையில் எல்லாருமே நிறைய ஏமாற்றங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள் எல்லாத்தையும், குழப்பங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறாங்க.
பக்தி மார்க்கத்தில் கூட ஒரு சிலர் ரொம்ப தீவிர பக்தி செய்கிறவங்க பரமாத்மாவுடைய ஆதாரத்தில் வாழ்ந்து காட்டியிருக்காங்க. ஆனால் அவங்க மட்டும் வாழ்ந்திருக்காங்களே தவிர மற்றவங்களையும் அப்படி உருவாக்க அவங்களால முடியல. சீடர்களை வேணால் உருவாக்கி இருக்காங்க, ஆனால் தனக்கு சமமாக யாரையும் அவங்களால மாற்றிக்க முடியல. ஆனால் இப்போ நம்ம அந்த மனிதர்களுடைய ஆதாரத்திலிருந்து விடுபட்டு பரமாத்மாவுடைய ஆதாரத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம். எப்படி நமக்கு அந்த இது வந்தது அப்படின்னு சொன்னால், அதாவது உலகத்தில் கூட சாதாரணமாக முதல் ஆதாரம் யார்? தாய் தந்தை தான் முதல் ஆதாரம். அது எல்லாருக்கும் ஓரளவுக்கு இயல்பாக அல்லது இயற்கையாக கிடைக்கிது, எல்லாருக்கும் இருக்குது. அதுக்கப்புறமா வாழ்க்கை துணையை தேடுறோம். அந்த வாழ்க்கை துணை தேடும் போது எத்தனை விஷயங்கள் தேவைப்படுது. அதாவது இந்த பொண்ணு எப்படிப்பட்டவர், இந்த ஆண் எப்படிப்பட்டவர், எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, அல்லது அவங்க வீட்டு பேக்ரவுண்ட் என்ன, ஜாதக பொருத்தம் பார்ப்பாங்க, வருமானம் இருக்கான்னு பார்ப்பாங்க, நடத்தை நல்லா இருக்கான்னு பார்ப்பாங்க, விசாரிப்பாங்க. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் கல்யாணம் செய்துப்பாங்க, இல்லைன்னா அதில் கால் எடுத்து வைப்பாங்க. அது போல தான் நாம் இப்போது நம்முடைய பாபாவை நம்முடைய வாழ்க்கை துணை ஆக்கிக்கணும் அப்படின்னா பாபாவை எவ்வளோ நல்லா புரிஞ்சுக்கிறோமோ அவ்வளோ நாம் அவருடைய ஆதாரத்தில் வாழ முடியும். இப்போ கோர்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த கோர்ஸ் கொடுக்கும்போது ஓரளவுக்கு புரியுது. அதாவது சிவபாபானுடைய கோர்ஸ் கொடுக்கும்போது செகண்ட் டே பாடம் நடத்தும் போது என்னென்ன புரிய வைப்போம்? பேர், ரூபம், தேசம், காலம், குணம், கடமைகள், பாபானுடைய இது எல்லாமே நாம, ரூப, தேச, கால, குணம், கடமை அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாத்தையும் புரிய வைக்கிறோம். அதில் எல்லாமே பாபானுடைய அறிமுகம் வந்துடுறது. இது ஓரளவுக்கு மேலோட்டமாக தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் கிளாஸுக்கு வருவோம். தினமும் ஞானம் கேட்க கேட்க தான் பாபா யாரு, அவர் எப்படிப்பட்டவர் அப்படின்றது நல்லா புரிஞ்சுக்க முடியுது. அப்போதான் நம்முடைய புத்தி தீர்மானிக்குது, ஓஹோ பாபா யாரு, இப்படிப்பட்டவர், அப்போ நான் ஒரு பாபாவுடைய ஆதாரத்தில் தான் வாழணும் அப்படின்னு முடிவெடுக்கிறோம். அந்த முடிவெடுத்த பின்னாடி தான் நமக்கு நல்ல யோகா வருது. அப்போ யோகா பண்ணும்போது பாபாவிடம் கனெக்ஷன் இருக்கும்போது சகல பிராப்திகளையும் அடைகிறோம், குஷியும் நமக்கு கிடைக்குது, லேசாகவும் இருப்போம். அப்போ என்ன ஆகுதுன்னா ஸ்ரீமத் படி நடக்க ஆரம்பிச்சிடும். ஸ்ரீமத் படி நடக்கும்போது எவ்வளோ சக்தி நமக்கு கிடைக்குது. அப்போ இதில் எந்த விதமான குருட்டு நம்பிக்கையும் கிடையாது. ஒவ்வொரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு அனுபவம் செய்து அதுக்கப்புறமா டிசைட் பண்ணுறோம். ஆகையால் கடைசி வரைக்கும் நம்ம பாபாவுடைய ஆதாரத்தில் வாழ முடியுது. அதனால தான் பாபா சொல்கிறார், இப்போ நம்ம நம்முடைய வாழ்க்கையினுடைய ஆதாரம் ஒரு பாபா தான் அப்படின்னு நம்ம அதுவும் நீண்ட காலம் அது போல் வாழும் போது தான் கடைசிலேயோ பாபாவுடைய உதவி நமக்கு கிடைக்குது. அதாவது இப்போ நம்ம பாபா கூட பாபாவுடைய வழியில் பாபா எப்படி சொல்கிறாரோ அல்லது பாபாவுக்காக அல்லது பாபாவுடைய சேவைக்காக அப்படின்னு வாழும் போது கடைசி வரை அவர் நம்மளை காப்பாற்றுவார். ஏன்னா பாபா மாற மாட்டார் இல்லையா?
நமக்கு எந்த விதமான ஏமாற்றங்களோ கஷ்டமோ நஷ்டமோ குழப்பங்களோ எதுவுமே நம்ம வாழ்க்கையில் இருக்காது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கை துணை அல்லது வாழ்க்கையின் ஆதாரம் பாபா தான். சேவையும் பாருங்க, எல்லாருமே உலகத்தில் அவங்க செய்திருக்கவே மாட்டாங்க, ஆனால் அவங்க செய்த மாதிரி காட்டுவாங்க. ஆனால் இங்கே பாபா எல்லாம் செய்கிறார், ஆனால் திரைக்கு பின்னாடி இருக்கிறார். முன்னாடி யாரை வச்சிருக்கிறாங்க மேடையில்? குழந்தைகளை தான் வெளிப்படுத்துகிறார். அப்போ பாபா எவ்வளவு சுயநலமற்றவர் அப்படின்றது புரியுது இல்லையா? அதனால பாபா சொல்ற, நான் யாராக இருக்கிறேனோ, நான் எப்படிப்பட்டவராக இருக்கிறேனோ, குழந்தைகளாகிய நீங்கள் தான் என்னை புரிஞ்சுக்கிறீங்க. இப்போ நம்ம புரிஞ்சிட்டதுனால்தான் பாபாவுடைய ஆதாரத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், பாபா கையை பிடிச்சிருக்கிறோம் அல்லது பாபா கூட வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்னு சொல்லலாம். ஆகல இன்ற நாள் முழுவதும் நம்ம பாபாவுடைய ஆதாரத்தில் வாழக்கூடிய ஆத்மா அப்படின்றது அனுபவம் செய்யணும். எதுவாக இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் நமக்கு ஆதாரம் ஒரு பாபா தான். அந்த ஆழ் மனதிற்குள்ள அந்த எண்ணம் இருந்துகிட்டே இருக்கணும். அப்போ அந்த ஆதாரம் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகும். ஓம் சாந்தி.